செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது நடைபெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்ச்சி செம்பாக்கத்தில் மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் உசைன் தலைமையில் அசாதிக் மல்லையர் பள்ளியில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் தாம்பரம் ஐம்பதாவது வார்டு மாவட்ட உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் எம் சி அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்கள் நிகழ்வில் மாமக்க மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம் மாவட்ட பொருளாளர் சபியுல்லா மாவட்ட துணை செயலாளர் ஷாகுல் ஹமீது மஜிதே அன்வரி பள்ளி தலைவர் ஹாஜி முகமது யூசுப் பள்ளி செயலாளர் ஹாஜி சையத் மைதீன் மற்றும் தாமுமுக மாமக்க மாவட்ட பகுதி நிர்வாகிகள் ஜமாத் நிர்வாகிகள் ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் வந்து அடுத்து ரஃபீக் ஹுசேன் மாணவருடைய பெயர் தலைவருடைய பெயர்